எதுக்குண்ணா வாங்கினீங்க?
முப்பத்தொம்பதாயிரம்.
எவ்வளோ?
முப்பத்தொம்பதாயிரம்.
முப்பத்தி ஒம்பதாயிரம். எத்தனை பல் மாடுண்ணா?
பல்லு வந்துருச்சு.
பல் வந்துருச்சுங்க. முளை பல்லு. கண்ணு காளைங்களா கிடாரியாண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணு.
காளை கண்ணுங்க. ஓகேங்கண்ணா. இந்த இப்படி பாலில் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்? என்ன சொன்னாங்க? ஏதாவது ஆறு லிட்டர் பார்க்கலாம்.
ஒரு ஆறு வரலாம்.
ஓகே, ஆறு லிட்டர் சொல்லிக்கிறாங்க. இப்போ வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. எந்த ஊருக்குண்ணா கொண்டு போகுது?
வேளாமரத்தூர் போகுது.
வேளாம
அதுக்குண்ணா வேளாமத்தூர். அது எங்கேங்க?
ஆப்புக்கடல்.
ஓ, ஆப்போடல் பக்கம். ஓகேண்ணா, ஓகே. மாடு எப்படிண்ணா பரவாயில்லைங்களா வாங்கினது? இப்போ அந்தியூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்குறதுக்காக வந்து ஒரு முப்பத்தி ஒம்பதாயிரத்துக்கு மாடு வாங்கிக்கிறாங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு ஒரு ஆறு லிட்டர் கறக்குன்னு இருக்காங்க. காலக்கண்ணோட சேர்த்து முப்பத்தி ஒம்பதாயிரம். நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
இது கொடுத்துட்டுங்க ஒருத்தர் பாட்டி. இது இது செய்தி கண்டுங்களா?
கொடுத்தாச்சுங்களா? ஆமாம் ஆமாண்ணா. ம், கொடுத்தாச்சுங்களா? என்ன விலைங்கண்ணா கொடுத்தீங்க?
முப்பத்தி ஏழாயிரம்.
முப்பத்தி ஏழுங்க. ஓகேண்ணா, ஓகே. பாலில் பாலில் அஞ்சு ஆறு பல்லு கிடாரி அஞ்சு அஞ்சு லிட்டர் பார்க்கலாங்க.
அஞ்சு லிட்டர் வருங்க. பல்ல ஆறு பல்லு கிடையாது. ம் கண்ணு நாலு மாதம் இருக்குங்க.
கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
காலை கண்ணு.
காளைக்கண்ணு.
கண்ணு பெருசாயிருச்சுங்க.
என்ன கண்ணு பெருசாச்சு. என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க?
முப்பத்தி ஏழுங்க.
முப்பத்தி ஏழுக்கு விலை முடிஞ்சிருச்சுங்க. ஓகேங்கண்ணா, ஓகே. மாடு நம்மளுதாண்ணா?
இல்லை, நாம்பளும் வாங்குறதெல்லாம் வாங்கி கொண்டாந்து வியாபாரி தான் நாம்பளும்.
அதான் அதான் வியாபாரி தான். நம்மகிட்ட இந்த மாதிரி மாடுகள் இந்த தரத்தில் வேணால் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம், பண்ணலாங்க.
நம்ம பேருங்கண்ணா?
பேர் செல்வம்.
செல்வம். ஓகேங்கண்ணா. நம்ம எந்த ஊருங்க?
ம், பட்லூர் தாங்க.
பட்லூர். அதாவது அந்தியூருக்கு அந்த பக்கம்.
ம், முன்னாடிங்க
ம், முன்னாடி. அண்ணா ஃபோன் நம்பர்ண்ணா?
L eight five two six one four one nine eight இருபத்தாறு பதினாலு பத்தொம்பது எண்பத்தாறு.
எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு பதினாலு பத்தொம்போது எண்பத்தாறு.
இருபத்தி ஆறு பதினாலு பத்தொம்பது எண்பத்தாறு.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க.
ம்
நம்ம இந்த இந்த தரத்தில் மாடு இல்லைன்னா வேணால் வாங்கலாம் நம்மகிட்ட. இந்த மாடுகளுக்கான கைவசம் இப்போதைக்கு எதுவும் இல்லை.
ஆ ஆ
ஆனால் இருந்தால் வாங்கி கொடுக்கலாம்.
இப்போதைக்கு இல்லை, வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. மாடு கண்ணு மாடுண்ணா?
ஆ கண்ணுமா
ஓ, கண்ணா செவலை கண்ணுங்களா? சின்ன கண்ணுங்க. ஏ கண்ணு காளைங்களா கிடாரியாண்ணா?
காலை கிடா இருக்குண்ணே.
கிடாரி கண்ணு. மாடு என்ன விலைன்னு சொல்லுது?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். இந்த பல்லு எத்தனை பல்லு மாடு?
பல்லாறு கடை.
அரைக்கடை. பல்லு பாதி ஆயிடுச்சுங்க. நாற்பதாயிரம் சொல்கிறோம். பாலில் எப்படின்னு ஒரு எதிர்பார்க்கலாம்?
பத்து லிட்ரு வரும்.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் பார்க்கலாம்.
ம் ஆ
பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ரெண்டு நேரம் பத்து லிட்ரு.
ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து அதான் ஒரு நாளைக்கு போக இன்னும் ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்க. ஓகேங்கண்ணா. இந்த விலை ஏதாவது குறைக்க கொடுக்குற மாதிரி என்ன விலை என்ன கொடுக்கலாம்? ஏதாவது அனுசரித்து கொடுக்கலாமா?
ரெண்டாயிரரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
முப்பத்தி எட்டு வரைக்கும் பார்க்கலாங்க. ஓகேங்கண்ணா.
மாடு வந்து முப்பத்தெட்டாயிரம் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் வரைக்கும் கறக்கலாங்க. அது போக கன்று வந்து கிடாரி கன்று ஒரு முப்பத்தி எட்டுனா கொடுக்கலாங்கிறீங்க.
ம்
ஓகேண்ணா. தாராளம் ஓட்டம் இல்லைண்ணா?
ம்
தாராளம் பெருசாக ஒன்றும் வியாபாரம் பண்ண முடியல.
ஆ வியாபாரமெல்லாம் டல்லு தான்.
இல்லை தான். ஓகே. நம்மகிட்ட இந்த ரேட்டில் என்ன மாடுகள் இருக்காண்ணா?
ம் இருக்குது.
நம்மகிட்ட இந்த விலையில என்ன மாடுகள் இருக்கா? நம்ம எந்த ஊருங்கண்ணா?
குமரபாளையம்.
குமராபாளையம். குமராபாளையத்துலேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஓகே. உங்கள் பேருங்க?
முருகேசன்.
முருகேசன். குமராபாளையத்தில் எங்கேங்கண்ணா?
பழையக்காரன்.
ஒலைக்காரனூர். நம்ம வேணுங்கிற நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாமா?
வரலாம் வரலாம்.
நம்மகிட்ட கைவசம் இப்போ என்ன மாடுங்கண்ணா இருக்குது?
மாடு கச்சப்பு ஒன்று இருக்குது, செவலை மாடு ஒன்று இருக்குது.
கச்சை பொண்ணு இருக்குங்க. என்ன ரேட்டுலண்ணா இருக்குது?
அது அறுபது ரூபாங்க கச்சப்பு.
ஆ ஓகேண்ணா.
செவலை ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஐம்பது ரூபாயில இருக்குது. நமக்கு இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா க இது மாதிரி கம்மியாக
அப்புறம் முப்பத்தஞ்சு நாற்பது மாடெல்லாம் பத்து ரூபாய்
பத்து ரூபாயோட வச்சுக்கிறீங்க. இப்போ கைவசம் ஒரு பத்து ரூபாய் மாடுகள் இருக்குது. ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கம்மி விலையில் மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
பண்ணலாம் பண்ணலாம்.
நான் பேருங்கண்ணா முருகேசன்.
முருகேசன்.
ஃபோன் நம்பருங்க?
தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பது நானூறு.
தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பது நானூறு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தால் நேர்லையும் பார்க்கலாம், இப்படி சந்தைக்கு வந்தாலும் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. சொல்ல வணக்கம். மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளது?
மாடு இது அறுபது ரூபா சொல்லுதுங்க.
அறுபது ரூபா சொல்லுதுங்க.
ஆ நான் மா பல்லு ஆறு.
எத்தனை பல் மாடுங்கண்ணா? சென மாடுங்களா? ஆறு பல் மாடு. சென்னையில் கைக்கிறேண்ணா?
சென்னைங்க.
எத்தனை மாதங்கண்ணா நம்மளது?
மா ஒன்று ஒரு எட்டே நாள் கன்று போட்டு.
ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும்.
ஆ கன்று போட்டு
எத்தனை நேற்று போட்டோம்? ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு ஈத்து போட்டிருக்குமா?
மூணு தரு.
மூணு அனைத்து.
ஆ பால் நேரம் அது ஆறு ஏழு.
ஓகே ரைட். பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்? ஆறு டு ஏழு வரைக்கும் பார்க்கலாங்க ஒரு நேரத்துக்கு.
ஆ
ஓகேங்கண்ணா. இது என்ன விலைன்னா நம்ம ஃபைனல் பண்ணலாங்க?
ஃபைனல் ஐம்பத்தி அஞ்சுனா கொடுப்போம்.
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம். ஐம்பத்தஞ்சுக்கு ரேஞ்சில் நிற்கிறீங்க. அதுக்கும் குறையாது இல்லைங்களா?
அதுக்கு மாதிரி
இந்த ஓகேங்கண்ணா. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
இங்கே காட்டுப்பாளையம்.
காட்டுப்பாளையம். காட்டுப்பாளையம் அந்தியூர் தானேங்க?
ஆ
அந்தியூர் காட்டுப்பாளையம். நம்மகிட்ட ஏதாவது மாடுகள் இருக்கணும்னா?
என்னங்க?
அண்ணா காட்டுப்பாளையத்தில் எங்கேங்க நம்மளுது?
காட்டுப்பாளையம் தானுங்க. அந்த வினாங்கோயிட்டு பேர் செய்கிறேங்க.
ஆ பேருங்கண்ணா? ஸ்ரீரங்கம்.
ம்
ஓகே. நம்மளுக்கு வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா? ஃபோன் பண்ணலாங்க.
ஆ ஃபோன் வேணும்னா பண்ணலாம்.
ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
நம்ம கைவசம் வீட்டில் மாடு இருக்குதானே? இது மட்டும் தானா?
இல்லை கை வச்சுருந்தா எல்லாம் கொடுத்துட்டேன்.
இப்போதைக்கு கொடுத்தாச்சு.
ம்
சந்தையில் வந்து பார்க்கலாம், இருந்தாலும் நம்ம ஃபோன் பண்ணி கேட்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஃபோன் நம்பரு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது தொண்ணூற்றி அஞ்சு எழுவத்தெட்டு.
ஓகே. நம்ம ஃபோன் நம்பருங்கண்ணா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது தொண்ணூத்தஞ்சு எழுபத்தி எட்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நமக்கு வேணுங்கிறீங்க. நம்ம லோக்கல் மாடு வேணும்னா கேட்டுக்கலாம்.
ஆ கேட்டுக்கலாம் கேட்டு.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ம்.
வேலூர்.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ம்
மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
நாற்பத்தி மூணு ரூபா.
நாற்பத்தி மூணு. இப்போ செவலைங்கண்ணா?
நாற்பத்தாறு ரூபா.
நாற்பத்தி ஆறு ரூபா. சென மாடா கேரவாயாண்ணா அது?
கன்று மாடு.
கண்ணு மாடுங்க. கண்ணு காலையில் கிடாரியாண்ணா?
கிடையாது கன்று.
கிடாரி கண்ணு. ஓகே. நாற்பத்தி ஆறுங்களா? எத்தனை பல்லுங்க நம்மளுது?
ம் பல்லு சேர்ந்துருச்சு.
எத்தனை பல் மாடுங்க? பல்லு சேர்ந்துருச்சு. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு அஞ்சு அஞ்சு வரும்.
அஞ்சு அஞ்சு எதிர்பார்க்கலாம். நம்ம கொடுக்கலான்னா நம்ம எவ்வளோ ஒரு அனுசரித்து கொடுக்கலாங்க?
நாற்பது ரூபாய்க்கு உள்ளே வந்தால் வைக்கலாம்.
எப்படிங்கண்ணா?
நாற்பது ரூபாய்க்கு உள்ளே.
ஆ ஆ சரி ஓகே. நாற்பதுக்குள்ளேனா ஓகே. அதுக்கு மேலேங்க அதுக்கு கம்மியானா ஆகாது.
ம்.
ஓகே. மாடு நல்லா அருமையான காளைண்ணா, செவலை மாடு. தலை வணக்கங்க.
சொல்லுங்க.
எருமை என்ன விலைங்கண்ணா சொல்லுது நம்மளுது?
விலை அறுபது ரூபா சொல்லுதுங்க.
அறுபது ரூபா. கண்ணு மாடுங்களாண்ணா?
கன்று மாடு.
கண்ணு காளைங்களா கிடாரியாண்ணா?
கெடாரி கன்றுங்க.
கிடாரி கண்ணு.
ஆ
ஓகே ரைட். கண்ணு விலை அறுபது சொல்லுதுங்களா?
ஆமாங்க.
எப்படிண்ணா பல்லெல்லாம் எப்படிங்க? பால் எப்படிங்க?
பல் ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு, மூணு மூணு லிட்டர் வரும்.
பால் ஒரு மூணு மூணு லிட்ரு வரும்.
எப்படி நாட்டு எருமைங்களாண்ணா?
ஆமாங்க. இல்லைங்க, க கச்சி எருமை தாங்க.
பச்சை எருமை. Okay right.
ஆமாங்க.
இது எப்படிண்ணா பல்லெல்லாம் எப்படி பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
பல் ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுக்கு ஆறு பல்லு ஆச்சுங்க. ஒரு நாளைக்கு காலைல மூணு சாயங்காலம் மூணு பார்க்கலாங்க.
சாயந்தரம் மூணு ஆறு லிட்ரு வருங்க.
ஓகேங்கண்ணா. விலை எப்படிண்ணா? என்ன விலைண்ணா ஃபைனல் பண்ணலாம்?
விலை அறுபது ரூபா சொல்லுது, ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாங்க.
ஒரு அஞ்சு ரூபா குறைக்கலாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
ஒரு அஞ்சு ரூபா முன் பின்ன எருமை கொடுக்கலாம்.
ஆ
Okay right. நம்மகிட்ட எருமை ரெகுலராக கிடைக்குமாண்ணா?
கிடைக்குங்க.
ஏன்னா நிறைய பேர் எருமை கேட்குறாங்க, நம்ம சந்தைக்கு எருமை வரதில்லை.
ஆமாங்க.
இது மாதிரி எருமைகள் வாங்கணும்னா நம்மகிட்ட என்ன ஒரு இன்னும் கொஞ்சம் ஆவரேஜ் விலையில போடலான்னா என்ன ரேட்டு போட்டு எடுக்கலாங்க?
ஏன் எருமை பொறுத்து வாங்கலாம்.
எருமை பொறுத்து எடுக்கலாம்.
ஒரு ரூபாய்க்கு வாங்கலாம், ஒன்று அறுபது வாங்கலாம், அறுபது எழுபது,
ஒன்று அறுபது. ம். ஒரு எருமையில் வந்து ஒரு கொஞ்சம் பால் அதிகமாக வரணும், ஒரு அஞ்சாறு லிட்டர் கறக்கணும் அப்படின்னா என்ன ரேட்டில் எடுக்கலாங்க?
ஒரு எழுபது எழுபத்தஞ்சி,
எழுபத்தஞ்சு போட்டோம்னா ஓரளவுக்கு இன்னும் ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் பத்து லிட்டர் பார்க்கலாங்க.
ஒரு அஞ்சு அஞ்சு பத்து வரும். பார்க்கலாம்.
இப்போ எருமைகள் வேணும் நம்மளே கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணலாங்க.
ஆ நம்ம பேருங்கண்ணா?
முருகேசன்.
முருகேஷ். எந்த ஊருங்க?
சத்தியங்க.
சக்தி. வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ம்.
ஆ ஃபோன் நம்பர்ண்ணா?
Eight double one zero nine double seven one two zero.
Eight double one zero nine double seven one two zero.
ஆ எட்நூற்றி பதினொன்று ஜீரோ ஒம்பது எழுபத்தி ஏழு நூற்றி இருபதுங்க.
எட்நூற்றி பதினொன்று ஜீரோ ஒம்பது எழுபத்தேழு நூற்றி இருபது.
ஆ வரலாம்,
இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். நம்ம இப்போ வீட்லேயும் வந்து பார்க்கலாம், சந்தைக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம்.
பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா முர்ரா எருமையில் நம்மளுக்கு கிடைக்குமாண்ணா?
எல்லா எருமையும் கிடைக்கும். முர்ரா எருமை, நாட்டு எருமை அனைத்தும் கிடைக்கும்.
அனைத்தும் உண்டு நம்மகிட்ட. ம் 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம தினவழிங்க சொல்லுது மாடு?
மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. சென்னையாண்ணா?
இல்லை, கை கறவை.
கை கறவைங்க. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பால் ரெண்டு நேரம் எட்டு லிட்டர் வருது.
வேலைக்கு ஒரு நாலு லிட்டர் பார்க்கலாங்க. ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பார்க்கலாங்க.
ஆமாம்.
ஓகேங்க. பல் எப்படிங்கண்ணா?
பல்லு புது வாங்கி.
புதுவாயிங்க. ஒரு நாளைக்கு வந்து எட்டு லிட்டர் பார்க்கலாம். கை கறவையிலையே.
ஆமாம்.
புதுவாயிங்க.
ஆமாங்க.
எப்படிண்ணா கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஆயிரம் கம்மியாக கேட்டுக்கிறாங்க. முப்பது ரூபாய்க்கு.
ஓ, ஆயிரம் கம்மியாக கேட்டுக்கிறாங்க.
முப்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணா?
முப்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
முப்பது ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க. முப்பது கம்மின்னு ஆகாது.
ஆமாம், இல்லை முன்ன பின்ன பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. ஓ, முப்பது கொஞ்சம் உடச்சிடலாம். ஆ ஓகேங்கண்ணா. இதெல்லாம் சனையான எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்? பாலில் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்? அதில்
இளங்கரையில இப்போ பன்னெண்டு லிட்டர் கறந்தது.
பன்னெண்டு லிட்டர் கறக்கலாம்.
ஆ,
ஓகே ரைட். நம்ம எந்த ஊருங்கண்ணா?
மூணாம்பள்ளி
மூணாம்பள்ளி.
அந்த ஆளை முதல்ல.
முப்பது கம்மினாலும் எடுக்கலாங்கிற அப்படி அண்ணா கொஞ்சம் வியாபாரம் வந்திருக்கு, கொஞ்சம் பேசுகிறாரு. நான் மீண்டும் ஒரு கான்டாக்ட் நம்பர் கிடச்சா பார்க்கலாம்.